Taj Mahal காதலின் சின்னம். காதலி மும்தாஜுக்காக ஷாஜகான் கட்டியது உலக அதிசயங்களில் ஒன்று. வரலாற்றில் ஆயிரம் அரசர்களும் பேரரசர்களும் வந்திருக்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு மன்னன் தான் தன் காதலிக்காக உலக அதிசயமாய் நிற்கும் நினைவிடத்தை கட்டினார். அவர்தான் முகலாய பேரரசன் ஷாஜகான். ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டில் இளவரசராக சிம்மாசனத்தில் அமர்ந்தார். ஆனா அவருடைய மனசின் ராணி மும்தாஜ் மஹால் தான். ஆயிரத்தி அறுநூத்தி பன்னெண்டில் இவர்களின் திருமணம் நடந்தது. மும்தாஜ் எப்போதுமே ஷாஜகானுடைய பக்கமாக இருந்தாள். அரண்மனையில் இருந்தாலும் சரி, போர்க்களத்தில் இருந்தாலும் சரி, ஷாஜகான் எங்கே போனாலும் மும்தாஜ் கூடவே செல்வாள். ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டில் மும்தாஜ் தனது பதினாலாவது குழந்தை பெற்றெடுக்கும் போது உயிரிழந்தார். அந்த கணத்தில் ஷாஜகான் மனம் நொறுங்கி போனது. பேரரச மன்னனாக இருந்தாலும் தனக்கு மிகவும் பிடித்த ஒருத்தி இழந்த துக்கம் அவரை முற்றிலும் சிதைத்து விட்டது. ஷாஜகான் அப்போது ஒரு முடிவெடுத்தார். என் காதல் மரணத்தையும் கடந்து நித்திய சின்னமாக இருக்கணும், உலகம் அதை நினைத்து கொண்டே இருக்கணும் என்று. அதுதான் தாஜ்மஹால். முப்பத்தி ரெண்டு வருடங்கள் உழைப்பு, இருபதாயிரம் கலைஞர்களின் கைகள், இந்தியா, பாரசீகம், துருக்கி, மத்திய ஆசியா இவ்வளவு நாடுகளிலிருந்து வந்த கலைஞர்கள், பொறியாளர்கள், சிற்பிகள், ஓவியர்கள், கருங்கால் பொருத்திய வல்லுநர்கள் எல்லோருடைய உழைப்பின் முடிவே வெண்மணியால் ஆன கோவில், உலக அதிசயமாய் நிற்கும் தாஜ்மஹால். அழகும் பிரம்மாண்டமும் சேர்ந்த அந்த கட்டிடம் இன்று உலகமே அழியாத காதல் சின்னம் என்று புகழ்கிறது. இரவில் நிலவொளியில் விண்மினியோடு பிரகாசத்தில் ஜொலிக்கும் தாஜ்மஹால் இன்றைக்கும் காதலர்கள் மனதில் கொள்ளை கொள்கிறது. ஷாஜகான் இறந்ததும் அவன் மும்தாஜின் பக்கத்திலேயே அடக்கம் செய்யப்பட்டார். அன்பு சேர்ந்த இந்த ஜோடி என்றும் ஒன்றாய். அரசர்கள் பலர் வந்தார்கள், சென்றார்கள், அரண்மனைகள் கட்டினார்கள், சிம்மாசனத்தில் அமர்ந்தார்கள். ஆனால் அவன் சாம்ராஜ்யத்தை காட்டிலும் பெரிய காதல் பேரரசு கட்டினார். அவர் பெயர் தான் ஷாஜகான். அதனால் தான் தாஜ்மஹால் காதலின் சின்னம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோகளுக்கு தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க. நன்றி.